Hi viewers, welcome to multi info Tamil. துருவ நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. தந்தையுடைய அன்பு கிடைக்காம நிராகரிக்கப்பட்ட சாதாரண ஒரு மனுஷன்தான் நட்சத்திரமா இன்னைக்கு மின்னிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா உண்மை இதுதான். இன்னைக்கு நம்ம அவருடைய கதையை தான் பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது துருவனின் கதை. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். பல காலங்களுக்கு முன்னாடி உத்தனபாதன்னு ஒரு அரசர் இருந்தாரு. அவருக்கு சுனுதி சுருஷின்னு இரு மனைவிகள் இருந்தாங்க. முதல் மனைவியான சுனுதி அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பாங்க. இரண்டாவது மனைவியான சுருஷி ரொம்பவே ஆணவம் மிகுந்தவங்களாகவும் பெருமை மிகுந்தவங்களாகவும் இருப்பாங்க. சுருஷி ரொம்ப அழகா இருக்கிறதுனால அரசர் எப்போதுமே அவங்களுடைய அரண்மனையிலேயே இருப்பாரு. சுனுதியை கண்டுக்கிறதே இல்லை. சுனுதிக்கு துருவன்னு ஒரு குழந்தையும் சுருஷிக்கு உத்தமன்னு ஒரு குழந்தையும் இருந்தாங்க. ஒரு நாள் உத்தமன் தான் தந்தையுடைய மடியில அமர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறத துருவன் பார்க்கறான். அவனுக்கும் தம்பிய மாதிரியே தந்தை கூட விளையாடணும்னு ஆசை வருது. ஓடி வந்து உத்தனபாதனுடைய மடியில அமர வரான். இதை பார்த்த சுருஷி துருவனை தள்ளி விட்டுறாங்க. நீ தந்தையுடைய மடியில அமரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன், அவர் எனக்கும் தந்தை தானே, நானும் தம்பி மாதிரி அமர்ந்து விளையாடணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்றான். அதற்கு நீ என் வயிற்றுல பிறந்திருக்கணும், என் வயிற்றுல பிறந்த உத்தமனுக்கு தான் இந்த உரிமை இருக்குன்னு சொல்லி துருவனை ரொம்ப அடிச்சு திட்டுறாங்க. துருவன் உத்தனபாதனை பாக்குறான். ஆனா உத்தனபாதன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. துருவன் அழுதுகிட்டே தன்னுடைய தாயோன சுனுத்தியுடைய அரண்மனையை நோக்கி ஓடி வரான். துருவன் அழுதுட்டு வர்றதை பார்த்த சுனுத்தி தன்னுடைய குழந்தைய பார்த்து ஓடி போய் அவனை அணைச்சுக்கிறாங்க. துருவன் தாய்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். இதை கேட்ட சுனுத்தி தந்தை எதுவுமே சொல்லலையான்னு கேக்குறாங்க. இல்ல, தந்தை எதுவுமே சொல்லல. அப்பாவுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும்னா நான் என்னம்மா செய்யணும்னு கேக்குறான். நீ கிருஷ்ணரை கும்பிடு, கடவுள் கிருஷ்ணர் ரொம்பவே அன்பானவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நான் தவம் செய்ய போறேன்னு சொல்றான். சுனிதிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவனுக்கு ராஜ உடைகள் எல்லாத்தையும் கலட்டிட்டு தவம் செய்ய போறதுக்கான உடையை அணிவிச்சு காட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. துருவன் அடர்ந்த காடு வழியா நடந்து வந்துகிட்டு இருக்கான். வரும் வழியில நாரதரை பாக்குறான். துருவனை பார்த்த நாரதர், குழந்தாய், நீ யார்? இந்த காட்டுக்கு நீ எப்படி வந்தேன்னு கேக்குறாரு. நான் இந்த காட்டுக்கு விஷ்ணுவை நோக்கி தவம் செய்ய வந்திருக்கேன்னு சொல்றான். விஷ்ணு எப்படி இருப்பாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஓ தெரியுமே, அவருக்கு 4 கைகள் இருக்கும், சங்கு சக்கரம் வச்சிருப்பாரு. என்னோட அம்மா விஷ்ணு சிலைக்கு பூஜை செய்யும் பொழுது நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். இது ரொம்ப கொடிய காடு, இங்க சிங்கம் புலி போன்ற விலங்குகள்லாம் இருக்கும், உனக்கு பயமாவே இல்லையா? நீ ஏன் இங்க தவம் செய்ய வந்த அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு என் அப்பாவோட அன்பு கிடைக்கணும், அப்பாவோட அன்பு கிடைக்கணும்னா அதுக்கு நான் என்ன செய்யணும்னு அம்மா கிட்ட கேட்டேன். நீ விஷ்ணுவை நோக்கி தவம் செய், அவரு ரொம்பவே அன்பானவர், உன்னை பாதுகாத்து உனக்கு உதவி செய்வார்னு அம்மா சொன்னாங்க. எனக்கு எப்படி தவம் செய்யணும்னு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லி தருவீங்களான்னு கேக்குறான்.
அதோ தெரியுதே, அந்த ஆலமரத்து அடியில அமர்ந்து ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற விஷ்ணுவுடைய நாமத்தை சொல்லி அவருடைய உருவத்தை உன் மனசுல பதியவை. மழை புயல் காத்துன்னு எது வந்தாலும் உன் தவத்திலிருந்து பின்வாங்காத அப்படின்னு சொல்றாரு நாரதர். இப்படி நான் எவ்வளோ நாள் தவம் செய்யணும் அப்படின்னு கேட்குறான் துருவன். எப்போ கடவுள் உன் முன்னாடி தோன்றாரோ அது வரைக்கும் நீ தவம் செய் அப்படின்னு சொல்றாரு நாரதர். துருவன் தன்னுடைய தவத்தை ஆரம்பிக்கிறான். முதல் மாசம் காட்டுல கிடைக்கிற பழங்களை மட்டும் உணவா சாப்பிட்றான். ரெண்டாவது மாசம் இலை தழைகளை உணவா சாப்பிட்றான். மூன்றாவது மாசம் நீரை மட்டும் உணவா சாப்பிட்றான். நான்காவது மாசம் காற்றை மட்டும் உணவா சாப்பிட்றான். அதுக்கப்புறம் உணவே இல்லாம முழுமையான தவத்துல ஈடுபடுறான். ஒரு கட்டத்துல துருவனுடைய தவ வலிமையால மூ உலகமுமே நடுங்குது. தேவர்கள் விஷ்ணு கிட்ட துருவனை பத்தி சொல்றாங்க. இதை கேட்ட விஷ்ணு, துருவனுடைய தவம் முழுமை அடைஞ்சிருச்சு, நான் அவனை சந்திக்கிற நாள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வாகனமான கருட வாகனத்துல ஏறி துருவன் இருக்கிற இடத்துக்கு வராரு. துருவனை கூப்பிடுறாரு. இதை கேட்ட துருவன், நீங்க உண்மையான கடவுளா இருந்தீங்கன்னா என் மனசுல இருக்கிற உங்களுடைய உருவத்தை மறையும்படி செய்யுங்க. ஏன்னா பலமுறை என்னை யாரோ இதே மாதிரி அழைக்கிற மாதிரி எனக்கு கேட்டிருக்கு. நான் கண் திறந்து பார்த்தா யாருமே இருக்கிறது இல்ல. அதுக்கப்புறம் தான் என் மனசுல இருக்கிற பிரம்மன்னு நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு விஷ்ணு சிரிச்சுக்கிட்டே அவன் மனசுல இருக்கிற தன்னோட உருவத்தை மறையும்படி செய்யறாரு. துருவன் கண் திறந்து பார்க்கறான். தான் மனசுல உருவமா இருந்த கடவுள் தான் முன்னாடி நிக்கிறத பார்த்ததும் அவனுக்கு பேச்சே வரல. துருவனுடைய நிலையை உணர்ந்த விஷ்ணு அவன் தலையில தன்னோட கையை வைக்கிறாரு. துருவன் கடவுளை புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறான். விஷ்ணு, குழந்தாய், நீ ஏன் இவ்வளோ கடுமையான தவத்தை செஞ்ச? உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு என் அப்பாவோட அன்பு வேணும் அப்படின்னு துருவன் கேட்கிறான். உனக்கு உன்னோட அப்பா உடைய அன்பு மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் உன் நாட்டை நீ தான் ஆட்சி செய்ய போற. நன்முறையில ஆட்சி செஞ்சு உன் காலத்துக்கு அப்புறம் துருவ நட்சத்திரமா நீ வானத்துல வலம் வருவ. இப்போ நீ உன் பெற்றோர்கள் கிட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு மறைஞ்சிடுறாரு. துருவனும் தன்னுடைய பெற்றோர்கள் இருக்கிற இடத்த நோக்கி வரான். தன் குழந்தைய தேடுறதுக்காக உத்தனபாதன் நாடு முழுக்க ஆட்களை அனுப்பி வைக்கிறாரு. எங்க தேடியுமே துருவன் கிடைக்கவே இல்லை. உத்தனபாதன் ரொம்ப கவலையா அவருடைய அரண்மனையில இருக்காரு. அப்பதான் துருவன் தன்னுடைய தந்தை இருக்கிற அரண்மனைக்கு வந்து சேர்றான். தந்தை கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். தன்னுடைய குழந்தைய கஷ்டப்படுத்தினதை நினைச்சு அவர் மனம் வருந்துறாரு. தன்னுடைய தவற உணர்ந்து துருவன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. துருவன் அதுக்கப்புறமா நன்முறையில ஆட்சி செஞ்சு வானத்துல இன்னைக்கு துருவ நட்சத்திரமா மின்றதா சொல்றாங்க. இதோட இந்த கதை முடியுது. குழந்தைங்களுடைய உலகமே பேரண்ட்ஸ் தான். உங்களுடைய வார்த்தைகளும் செயலும் தான் அவங்களுடைய லைஃப்ல பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். உத்தனபாதன் மாதிரி இல்லாம சுனிதி மாதிரி நீங்களும் உங்க குழந்தைங்களை அன்பா மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த உலகம் போட்டிகள் நிறைந்தது. இங்க நிறைய ரிஜெக்ஷன்ஸ் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். குழந்தைங்க ஆறுதலை தேடுறதும் அன்பை கிடைக்கணும்னு நினைக்கிறதும் உங்ககிட்ட இருந்து தான். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சுனிதி மாதிரி உங்க குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணீங்கன்னா அவங்களாலையும் நட்சத்திரமா மின்ன முடியும்.
அவங்களுடைய கனவை ரீச் பண்ண முடியும். இன்னைக்கு கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம Multi info தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.